எறா தலை இது. ஃபஸ்ட்டு வந்து எறா நடுவில் இருக்கிற அழுக்கு எப்படி எடுக்குன்னு காமிச்சேன். இது வந்து எறா தலை. தலை தனியாக எடுத்துட்டாக்கா இதுக்கு தூர போட தேவையில்லை. இதுக்குள்ளே வந்து எறா இருக்கும். இந்த இது யூஸ் பண்ணாக்கா ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து போடலாம். சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம், வர வறுத்தும் சாப்பிட்லாம். இது நல்லா காய வச்சு நல்லா வறுத்து மாசிக்கு பதிலாக கூட இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க. இதை கூட சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த தலையை ஆயன்னாக்கா இதை இதை எடுத்துட்டு இந்த ம இது இருக்குது பாருங்கள், இந்த நீட்டாக குச்சி மாதிரி இதை அவ்வளோத்தையும் வெட்டிடணும். இந்த மேலே உள்ள இந்த இந்த தடியாக உள்ள குச்சியும் வெட்டிடணும். கண்ணை விட்டுட்டு இந்த சுற்றி உள்ள தோலை வந்து எடுத்துடணும். இந்த தோல் இருக்குல்ல, இதை எடுத்துடணும். எடுத்துட்டிங்கனாக்கா இந்த இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். தலையோட இந்த மாதிரி வரும். இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம சூப் சூப் பண்ணுறாந்தாக்கா வெறும் தோல் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே இந்த இதோடைய குச்சியோடய போடலாம். இது பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணும்போது, பிரியாணி சேமியாக்கெலாம் யூஸ் பண்ண, உப்புமாக்கெலாம் யூஸ் பண்ணும்போது எறாவோட சேர்த்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஆஞ்சிட்டு போடணும். வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இது இது நல்லா ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி போடுறது. கிட்ட பார்த்தா தெரியும். இது வந்து ஹெட்டு ஆஞ்சிட்ட பிறகு இப்படி இருக்கும். ஆஞ்சிட்ட பிறகு இப்படி இருக்கும். இதை வந்து எறாவோட சேர்த்து போட்டு போட்டுக்கலாம் நம்ம. இது பாருங்க, இது வீணாக தூக்கி தூர போட தேவையில்லை. இந்த எறா ஆஞ்சி மூ மூடி ஆயத்துக்கு முன்னாடி கையில் வந்து கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் கொஞ்சம் தேய்ச்சிக்குங்க. கொஞ்சம் வந்து கையில் ரொம்ப ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஞ்சி முடிச்சதும் நான் ஸ்மெல் போகாமல் இருக்கும், அப்படியே கையிலேயே இருக்கும். அந்த ஸ்மெல் எதில் பார்த்தாலும் அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நல்லா வினிகர் நல்லா போட்டு தேய்ச்சி கொஞ்சம் ஆயிலும் வினிகரும் சேர்த்து உப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் ஹேண்ட் வாஷ் போட்டு யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்மெல் போயிடும். இந்த எ இறா ஆயும் போது ஒன்று இன்னும் மெயின் என்னன்னாக்கா கையில் வந்து அந்த தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் இந்த முட்டிக்கிட்ட. அது வடியாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒன்று இந்த கட் பண்ண சாக்ஸ் ஒன்று போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி பேப்பர் நிறைய விரிச்சிக்கங்க. இந்த சிங்க்கு கிட்ட ஃப்ரண்ட்டில் நிற்கிற இடத்துலையும் இந்த நிறைய பெரிய பேப்பர் விரிச்சிக்கிட்டிங்கனாக்கா எல்லா தண்ணியும் அதை அப்சர்வ் ஆகிடும். உங்களுக்கு வந்து கையில் வடியாது. இது ஆஞ்சி முடிச்சதும் எறா தலை இப்படி இருக்கும். இது குக் பண்ணும் போது பிரியாணி இல்லைன்னா உப்புமா சேமியா அது மாதிரி சேர்த்துக்க வேண்டியது. புளிப்பு சால்னா ஆக்கிறா இருந்தாக்கா இந்த எறா தலையை போட்டு ஆக்கிக்கலாம். புளிப்பு சால்னா இல்லைன்னா க எறா முருங்காய் சால்னா ஆக்கிறோம்னா அதுக்கு பதிலாக இந்த எறா தலை போட்டு முருங்காய் சால்னா ஆக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். எறாவை பொரிச்சிக்கிட்டு இது போட்டு முருங்காய் சால்னா ஆக்கிக்க வேண்டியது.